ஆசீர்வாதம் அப்படின்னா என்ன? சாபம் அப்படின்னா என்ன? தேவனால் எல்லோரையும் ஆசீர்வதிக்க முடியலை, இது உண்மை. தேவன் எதிர்பார்க்கிறபடி நாம் இல்லாததுனால தேவனால் எல்லோரையும் ஆசீர்வதிக்க முடியலை. எல்லோரும் தேவனிடத்தில் ஆசீர்வாதத்துக்காக தான் போகிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலை. அந்த ஆசீர்வாதத்துக்கு தகுந்த பாத்திரமாக நாம் மாறலை. அதனால் ஆசீர்வாதம் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கலை. தேவன் ஆசீர்வதிக்கப்படுகிற மனுஷன்தான் உலகத்திலே பெரியவன். அப்படிப்பட்டவங்க நான் வெகு வெகு சிலராக தான் வேதத்தில் பார்க்குறேன். அனுதின வாழ்க்கையிலையும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க பிரம்மாண்டமாக இருக்கிறாங்க, மலைப்பாக இருக்கிறாங்க. சிறப்பான ஒரு வாழ்க்கை அவங்ககிட்ட தானாகவே வெளிப்படுறதை பார்க்க முடியுது. அவங்களுடைய வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்குது, விளங்காததாக இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும் பொழுது தெளிவாக சொல்ல முடியும், இவங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. பணம் இல்லை ஆசீர்வாதம், செல்வாக்கு இல்லை ஆசீர்வாதம், தேவனால் வரக்கூடிய ஆசீர்வாதன்றது வித்தியாசமானது. அதற்கு என் வியாபாரம் பெருசாகிடுச்சுன்னா தேவன் என்னை ஆசீர்வதிச்சார் நம்ம நினைக்கிறோம். இல்லை. நல்லா படிக்க வாய்ப்பு கிடைச்சதுனால தேவன் ஆசீர்வதிச்சார்னு நினைக்கிறோம். அதுவும் இல்லை. ஆசீர்வாதன்றது அது இல்லை. ஆசீர்வாதன்றதே சுருக்கமாக சொல்லணும்னா தேவன் என் வாழ்க்கையை நடத்தணும். சாபன்றது நான் என் வாழ்க்கையை நடத்துறது. தேவன் என் வாழ்க்கையை நடத்தணும்னா அவர் இஷ்டப்படி தான் நடக்க முடியும். நான் என் வாழ்க்கையை நடத்தும் போது என் இஷ்டப்படி நடத்துகிறேன். அவர் இஷ்டப்படி என் வாழ்க்கையை நடத்தும் பொழுது அது பரலோக ராஜ்யம். என் இஷ்டப்படி என் வாழ்க்கையை நடத்தும் பொழுது அது நரகம். எல்லா பிரச்சனையும், எல்லா சங்கடமும், எல்லா தேவைகளும். இயேசு கிறிஸ்துவை இந்த இடத்துல ஏன் நான் பற்றி பேசலைன்னா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டுன்னு இருக்கிறேன்னு சொல்கிறவங்க கூட இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. தான் இஷ்டப்படி தன் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு நரக வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னவங்களில் ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்றுக்கிட்டவங்களை பார்க்க ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி, இல்லைன்னே சொல்லலாம்.
தேவன் மகா பெரியவர்ன்றதை இந்த உலகத்துக்கு தன்னை எப்படி விளக்கி காண்பிக்கிறாருன்னா, தன்னுடைய ஆசீர்வதிக்கிற வல்லமையை கொண்டு தான். ஆபிரகாமை ஆசீர்வதிச்சார், தாவீதை ஆசீர்வதிச்சார், யோசேப்பை ஆசீர்வதிச்சார், தானியேலை ஆசீர்வதிச்சார். அவர் ஏற்றுக்கொண்ட மனுஷர்கள் அனைவரையும் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அவரால் ஆசீர்வதிக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டவங்க தான் விழுந்து போனவங்க. இஸ்ரவேல் ஜனங்க தன்னை தேவ ஜனங்கள்னு சொல்லி பாராட்டிட்டு இருந்தாலும் அவங்கள தேவன் ஆசீர்வதிக்கலை. அவங்களுக்கு நல்ல நிலமும் விளைஞ்சுது, சுகமான வாழ்க்கைகள் இருந்தது. நான் வசனம் சொல்லுது, தேவன் அவர்கள் மேலே பிரியமா இல்லைன்னு. உலக சுகமாக கொடுக்கறதுனால தேவன் ஆசீர்வதிச்சுட்டா நம்ம சொல்ல முடியாது. தேவனுடைய இருதயம் பூரிப்படையணும். இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இதோ ஏன் நேசகுமாரன், இவர் மேலே நான் பிரியமாக இருக்கிறேன் அப்படின்னு பிதா வானத்திலிருந்து சாட்சி கொடுத்தாரு. பேதுரு யோவான்லாம் மறுரூப மலைக்கு ஏறி சென்றிருக்க சமயத்தில் இவருக்கு செவி கொடுங்கன்னு பரலோகத்திலிருந்து சத்தம் வந்தது. ஏன்? ஏன்னா இவர் ஒருத்தர் தான் தேவன் நமக்கு முன்மாதிரியாக வச்சிருக்கிறாரு. ஆசீர்வதிக்கப்பட ஒரு முன்மாதிரி. பிதா அவருக்கு சகல அதிகாரத்தையும் கொடுத்து பூமியில் இருக்கிற எல்லோரையும் நியாயந்திருக்கும்படிக்கு உன்னதத்தில் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. இது ஆசீர்வாதம். ஒரு மெட்டீரியலான ஒரு ஆசீர்வாதம் இங்கே இருக்கு. அவர் நியாயாதிபதின்ற ஆசீர்வாதம். அப்போ தேவன் ஒருத்தனை அங்கீகரிக்கும் பொழுது ஏதோ ஒன்றை அவனுக்கு கொடுக்குறாரு, ஏதோ ஒரு விதத்தில் அவனை உயர்த்துறார். ஏதோ ஒரு மெட்டீரியல் அதிகாரமோ பொருளோ அந்தஸ்தோ பலமோ ஏதோ ஒன்றை கொடுக்குறார், கொடுத்து அவனை உயர்த்துறார். இதுதான் ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு முன்னாடி உயர்த்தப்பட்டதுக்கு காரணம், தன்னை வாழ்நாள் முழுக்க சுயமாக ஒன்றுமே செய்யலை. பிதா காண்பித்தபடியெல்லாம் அவர் நடந்தபடியினால ஆசீர்வதிக்கப்பட்டார், உயர்த்தப்பட்டார். இந்த உயர்வு தான் தேவனால் உயர்த்தப்படுகிற இந்த உயர்வு தான் ஆசீர்வாதம் நான் சொல்லுவேன். அவர் உயர்த்தப்படும் பொழுது நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்னை பின்பற்றி வாங்கன்னு தான் சொல்ல முடியும், வணங்குங்கன்னு சொல்லலை. அதாவது நாம் ஏதோ சபைக்கு போயிட்டா, ஜெபம் பண்ணிட்டா, அல்லது காணிக்கை கொடுத்துட்டா, நாம் ஏதோ ஒன்று ஆண்டவருக்காக செய்துட்டா ஆசீர்வதிச்சிடுவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி பாஸ்டர் சொல்கிறாரு. அப்படிலாம் அவர் ஆசீர்வதிக்கிறது இல்லை. நான் சொல்கிறதுனால யாரையும் அவர் ஆசீர்வதிக்க போகிறது இல்லை. தேவன் ஆசீர்வதிக்கணும்னா சில தகுதிகள் இருக்குது. அதன்படி செய்யும் பொழுது தான் அப்படிப்பட்டவங்கள தான் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. சிம்சோனை மகா பலத்தை கொடுத்து ஆசீர்வதிச்சார். அவன் தலைமுடியை வெட்டாதபடி அவங்க பெற்றோர் வளர்த்ததுனால, இதை செய்யுங்க அப்போ நான் இதை செய்வேன். தேவன் எப்போதுமே மறுபடி தான் செய்கிறவர். நான் ஏதோ ஒன்று செஞ்சால் அதற்கு மறுபடியாக இதை செய்கிறார். தலைமுடியை வெட்டாதேன்னு சொன்னார். அதை செய்யும் பொழுது மறுபடியாக அவனுக்கு நான் உனக்கு மகா பராக்கிரமமான ஒரு பலத்தை தருவேன். இந்த பழத்தை நீ சாப்பிடாத, சாப்பிடாம இருந்தால் இந்த பூமிக்கு நீ ராஜாவாக இருப்ப. இதுதான் ஆதாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அவன் அதை இழந்தான். அவர் செய்யின்னு சொன்னதை செய்யாததுனால அதான் அவன் பெற்றுக்கொள்ளலை. அப்பொழுது என்னத்தை புரியுது? நாம் செய்யாத வரைக்கும், அவர் செய்யின்னு சொன்னதை செய்யாத வரைக்கும் அவர் நம்ம ஆசீர்வதிக்க முடியாது. அவர் சொல்கிறத நம்ம செய்யாமல் மிகுதியாக ஜெபம் பண்ணிகிட்ருக்கோம், மிகுதியாக அவரை அலட்டிக்கிட்டு இருக்கோம், மிகுதியாக அவருக்கு ஊழியம் செய்கிறோம். அவர் என்ன சொன்னார்னு நம்மளுக்கு தெரியலை. நாம் இறக்கம் காண்பிச்சா தான் அவர் நமக்கு இறங்குவார். தேவன் அன்பானவர் அன்பானவர் நம்ம படிக்கிறோம், படிக்கத்தான் செய்கிறோம், அனுபவத்தில் பார்க்கலை. அவர் உண்மையிலே அன்பானவரா? இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்படுறேன், ஜெபம் பண்ணுறேன், போராடுறேன், நெருக்கப்படுறேன், உண்மையிலே அன்பானவரா?
இல்லை. நான் அவரை நேசித்தா தான் அவர் என்னை நேசித்து என்னிடத்துல அவருடைய அன்பை வெளிப்படுத்துவார். அவர் மறுபடி நான் கொடுக்குற அன்புக்கு மறுபடி பதிலுக்கு அன்பு கூறுகிறவர். அப்போந்தான் அவருடைய அன்பு சொல்லுன்னா வார்த்தைக்கு அடங்காத அன்பாக அது விளங்குது. இன்றைக்கி அதை நம்ம படிக்கத்தான் சொல்கிறோம், செய்கிறோம். புத்தி கெட்டாத, வார்த்தையினால் விளக்க முடியாத மகா பெரிய அன்பு அப்படின்னு சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கு. அது அனுபவத்தில் நான் பார்க்க முடியலை. என் மனசு அதை சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அந்த அன்பை நான் இன்னும் ருசிக்கலை, அனுபவிக்கலை. அதை ருசிக்கும் பொழுது, அனுபவிக்கும் போது தான் அது என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். தேவனை நான் அன்பானவர்னு நான் எப்போ நான் சொல்லுவேன்? நான் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான். படித்து சொல்கிறதில்ல. நான் முதலாவது அவரை நேசிச்சிருக்கணும். அவர் சொல்கிறபடியெல்லாம் நான் நடந்திருக்கணும். அவரால் நடத்தப்பட்டு இருக்கணும். அதன் முடிவில் தான் அவருடைய அன்பு எனக்கு வெளிப்படும். சொல்லி முடியாத அன்பு நான் சொல்லுவேன். அது வரைக்கும் நான் சொல்ல முடியாது. தேவன் ஒருவனை ஆசிர்வதிக்கலைன்னா அதான் சாபம். சாபம்னா என்ன? தேவன் ஒருவனை ஆசீர்வதிக்கலை, அல்லது தேவன் ஒருவனை ஏற்றுக்கொள்ளலை. இன்னும் சரியாக சொல்லணும்னா தேவன் அவனை புறக்கணித்தார். அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள் தான், அவரால் போஷிக்கப்பட்டவர்கள் தான், அவரால் இந்த உலகத்தில் நன்மைகளில் பலவற்றை பெற்றுக்கொண்டவர்கள் தான், சிறப்பாக வாழ்ந்தவர்கள் தான். பதவி, பட்டம், வீடு, வசதி, வாகனம், வாழ்க்கையில் பல காரியங்களை சாதித்தவங்க தான். பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டவங்க தான் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்றது வெகு சிலர் தான். தேவனுடைய அன்பை சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத, புத்திக்கு எட்டாத, விளங்காத அந்த அன்பை ருசித்தவங்க, அவரை தன்னுடைய அன்புனால் திணறடித்தவங்க. நான் அவரை என்னுடைய அன்புனால் திணறடிக்கும் பொழுது அவர் தன் அன்புனால் என்னை திணறடிக்கிறார். அப்போ தான் என் புத்தி கெட்டாத அன்பு நான் சொல்லுவேன்.
இதெல்லாம் இதாங்க வழி. அவரை நான் எப்படி அணுகுகிறேனோ அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் எனக்கு அமையுது. என் கையில் தான் என் வாழ்க்கை இருக்குது. நான் எனக்காக எனக்காக நான் அவரை அணுகும்பொழுது என் வாழ்க்கை நரகமாக இருக்குது. நான் அவருக்காக அவருக்காக என்ன வாழும்பொழுது என்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக இருக்குது. அவரை நான் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள அவர் எனக்கு சமீபமாக இருக்கிறாரு. அவர் கிட்டக்க தான் இருக்கிறாரு, எங்கேயோ தூரமாக இல்லை. அதாவது அவர் சொல்கிறத செஞ்சுட்டா மட்டும் போதும், அவர் தானாகவே என் கூட நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. என் காரியங்கள் எல்லாத்தையும் பொறுப்படுத்திக் கொள்ள ஆரம்பிச்சிடுறாரு. நான் எதுக்காக ஜெபம் பண்ண வேண்டியதில்லை. இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை பாருங்கள், இதை பாருங்கள், எதையும் பார்க்க வேணாம். அவருக்கு எல்லாமே தெரியும். ரொம்ப நல்ல ஆண்டவர். அவரை தூரமாக வச்சுக்கிட்டு தான் ஆண்டவரே ஆண்டவரே நம்ம கூப்பிட்டுட்ருக்கோம். தூரமாக கொண்டு வச்சிடறோம். எட்டாத உயரத்தில் அவர் தூக்கி வச்சுட்டு, அதாவது அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம செய்யாமல் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுறோம். இந்து மதத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் இதை நான் சொல்கிறேன். கடவுளை பார்க்காதபடி குறுக்க நந்தி நிற்குமா. அந்த நந்தி தான், அதாவது அந்த கோயிலில் முன்னாடி ஒரு பெரிய மாடு ஒன்று சிலை உட்காந்துருக்கும். தூரமாக இருக்கிற அந்த கடவுளை பார்க்க முடியாதபடி இந்த சிலை முன்னாடி வந்து மறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கும். சிலையை தாண்டி போய் தான் நம்ம தூரமாக இருக்கிற அந்த கடவுளை கிட்டக்க போய் தான் பார்க்க முடியும். இது இந்து மதத்தில் நல்லா சொல்லுவாங்க, நந்தி மறைக்குதுன்னு. தற்காலத்துலேயும் அப்படி தான் இருக்குது. நம்முடைய பாரம்பரியங்கள், பழக்க வழக்கங்கள், மத பழக்க வழக்கங்கள் இவைகள் தான் தேவனை அண்டாதபடி நம்மளை மறைக்குது. சபை போதனைகள் தேவனை அண்டாதபடி நம்மளை தடுக்குது. தேவனை நேசிக்காதபடி நம்ம உள்ளான மாற்றத்தை அடையாதபடி நம்மளை தடுக்குது. தேவன் நம்மளை மாற்றாதபடி நாம் நம்மை நாமே மாற்றிக்கிட்டு இருக்கோம். தேவன் நம்மளை மாற்றும்போது தான் நம்முடைய உள்ளான மாற்றம் உண்டாகும். அப்போ அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு ஏதுவான பாத்திரமாக நம்ம இருப்போம்.
அவர் நம்மளை ஆசீர்வதிக்காமல் போக முடியாது. நான் வேதத்தில் பார்க்குறேன், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட எந்த மனுஷனும் பெரிய வேதஞானி இல்லை. ஃபேக்ட், பெரிய வேதஞானி இல்லை. தானியேல், தாவீது, யோசேப்பு, ஆபிரகாம், சாமுவேல், இவரெல்லாம் தேவனால் போதிக்கப்பட்டிருந்தாங்க, தேவனால் வழிநடத்தப்பட்டிருந்தாங்க, தேவனோடு நடந்தாங்க, தேவனுக்கு பிரியமாக இருக்க கற்றுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எதையாவது செய்து தேவனை பிரியப்படுத்தலை, தேவனை நேசித்து அவருக்கு அடங்கி வாழ்ந்ததுனால அவரால் அங்கீகரிக்கப்பட்டாங்க, உயர்த்தப்பட்டாங்க, மகிமைப்படுத்தப்பட்டாங்க. ஏதோ ஒன்றை செஞ்சு தான் ஆண்டவர் ஒருத்தனை மகிமைப்படுத்துகிறார். ஏதோ ஒரு தகுதி. இயேசு கிறிஸ்து கூட நியாயாதிபதினு ஒரு ஸ்தானத்தை கொடுத்து தான் உயர்த்திருக்கிறார். உயர்த்தணுன்னா ஏதோ ஒரு தகுதியை ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கணும். அது நம்மால் தொட்டு உணரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. தானியேலையும் யோசேப்பையும் ஒரு ராஜாவுக்கு சமமாக உயர்த்தினார், தாவீதையும் உயர்த்தினார், ஆபிரகாமை விசுவாசிகளின் தகப்பன் உயர்த்தினார். அது ஆவிக்குரியதாகவும் இருக்கலாம், உலகப்படியாகவும் இருக்கலாம். அதனால் ஏதோ ஒன்றை ஆண்டவர் கொடுத்து தான் உயர்த்துறார். அது எதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. அவரை பிரியப்படுத்தி நடக்கும் பொழுது இப்படி தான் இருக்கும். நாம் அவரால் உயர்த்தப்படுவோம். அவரால் உயர்த்தப்படுறது தான் ஆசீர்வாதம். ஏதோ செத்தோம், பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணார், பரலோகம் போயிடுவோம்னு நினைக்கிறதெல்லாம் நம்பக்கூடியதாக இல்லை. முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன், மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லுவேன். செத்த பிறகுலாம் பரலோகம் கிடையாது. இந்த உலகத்திலே பரலோகத்தை அனுபவிக்காதவன் நாளைக்கு பரலோகத்தை அனுபவிப்பேன்னு நம்புறது எப்படி? நரகம் போக மாட்டேன்னு நம்புறது எப்படி? கிடையாது. அதெல்லாம் சும்மா உடான்ஸ். தேவன் சமீபமாக இருக்குது, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொன்னதுக்கு காரணம் அது இன்றைக்கே நாம் அனுபவிக்கலான்றதுக்காகத்தான், இந்த உலகத்திலேயே அனுபவிக்கலான்றதுக்காகத்தான். நான் பரலோகம் போய் தான் அங்கே இருக்கிற தங்க ரோட்டில் நடப்பேன், ஜீவ கனிகளை புசிப்பேன், ஜீவ தண்ணீரை குடிப்பேன், அதெல்லாம் இந்த உலகத்திலேயே செய்கிறது. அதுக்கெல்லாம் அனுபவம் ஒரு வாழ்க்கையில் கிறிஸ்துவோடு நடக்கும் பொழுது அந்த வாழ்க்கையை அப்படி தான் இருக்கும். ஜீவ தண்ணீராக இருக்கும், ஜீவ விருட்சமாக இருக்கும். தங்க பாதையில் தான் நம்ம நடப்போம். சகலம் நமக்காக செய்யப்படும். சகல நன்மை நம்ம தேடி வரும். நம்ம எதையும் தேடி தவித்து வாழ்கிற வாழ்க்கை இல்லை இது. தேவன் ஒருத்தனை ஆசீர்வதிக்கணும்னு தான் விரும்புகிறாரு. அதுக்கான பாத்திரமாகிறதுக்கு தான் நமக்கு வழி தெரியலை. நாம் ஏதோ சில காரியங்களை செய்யாததுனால கிறிஸ்தவர்கள்னு நினைக்கிறோம். சினிமா பார்க்கல, சிகரெட்டு பிடிக்கல, சர்ச்சுக்கு போகிறேன், வெள்ளாடை உடுத்துறேன், இதெல்லாம் கிறிஸ்தவத்துக்கு அடையாளமே கிடையாது. இதெல்லாம் ஒரு பாரம்பரியம், மத பாரம்பரியம். கிறிஸ்துவினால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவம். கிறிஸ்துவினால் வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவம். கிறிஸ்துவுக்கு பிரியமாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவம். தனக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவம் இல்லை. தன்னை பிரியப்படுத்தாமல் கிறிஸ்துவ பிரியப்படுத்துகிறது தான் கிறிஸ்தவம். தன்னை பிரியப்படுத்தும்படி தான் நம்ம மனசு ஓடிக்கிட்டே இருக்கு. அதை உடைச்சி போட்டு கிறிஸ்துவை பிரியப்படுத்துறதுக்காக நம் மனதை திருப்புறது தான் மனம் திரும்புதல். அப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதல் ரொம்ப அபூர்வமானது தான். ஆனால் அதான் உண்மையானது. அவனுக்கு தான் பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கு, எல்லோருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட மனம் திரும்புதலை நம்ம வேதம் அழகாக சொல்லுது. ஆனால் அதை நம்ம தேடுறது இல்லை. நம்முடைய கவனம் எல்லாமே நான் ஆசீர்வதிக்கப்படணும். மூன்று விதமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க நான் சொல்லுவேன். மூன்றாம் தர கிறிஸ்தவம் பாஸ்டர்களால் நடத்தப்படுவது. அதுதான் வசனம் சொல்லுது, மூன்று விதமான ஆராதனைகள் இருக்குன்னு சொல்லி. ஆசரிப்பு கூடாரத்தில் மூன்று விதமான இடம் இருக்குது. மூன்று விதமான இடத்துலையும் மூன்று விதமான ஊழியம் நடக்குது. மூன்று விதமான ஆராதனை நடக்குது. மூன்றாம் தரமான பிரகாரம், இரண்டாம் தரமான பரிசுத்த ஸ்தலம், முதல் தரமான மகா பரிசுத்த ஸ்தலம். மூன்று இடம் இருக்குது. மூன்றாம் தரமான இடத்துல சகல ஜனங்களும் வருவாங்க. அங்கே பலிகள் தான் செலுத்தப்படும். அதான் அங்கே ஊழியம்.
அங்கே பலிகளை செலுத்துவதற்கு வருகிற ஜனங்களை வழி நடத்த லேவியர்கள் இருப்பாங்க. அவர்கள் சொல்கிறபடித்தான் அந்த ஜனங்க செய்யணும். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எதையும் செய்ய கூடாது. இது மூன்றாம் தரமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அதோடு நின்றுடும். அவங்க பரிசுத்தமாக முடியாது. அவங்களுக்குள்ள உள்ளான மாற்றமோ வெளியான மாற்றமோ எதுவுமே நடக்காது. அவங்க தேவைகளுக்காக கடவுள்கிட்ட வந்துட்டு அதோட திரும்பி போயிடுவாங்க. எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும், நான் இதுக்காக பலி செலுத்துகிறேன், நான் ஏதோ ஆண்டவருக்கு கொடுக்குறேன், ஆண்டவர் எனக்கு இதை கொடுக்கட்டும். எவ்வளவுதான் அவர்களுடைய ஆராதனை முறை. கடவுளுக்கு நான் கொடுக்குறேன், கடவுள் எனக்கு இதை கொடுக்குறார், அல்லது கடவுள் எனக்கு இதை கொடுத்ததுக்காக நான் அதை ஆண்டவருக்கு நான் அதை கொடுக்குறேன். இது ஒரு வியாபாரம். அவர் கேட்கல. அவருக்கு எதுக்கு ஆடு கோழி, அவருக்கு எதுக்கு நான் கொடுக்குற பணம், நான் கட்டுற ஆலயம், நான் என் இஷ்டப்படி நடக்கிறேன், இஷ்டப்படி ஆராதிக்கிறேன். இது மூன்றாம் தரம். இது உண்மை கிடையாது. தேவன் அங்கீகரிக்காத ஒரு வாழ்க்கை. அவங்க வாழ்க்கையில் மாற்றம் கிடையாது. அவங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கலை. இரண்டாம் தரம், அங்கே ஆசாரியர்கள் தான் பிரவேசிப்பாங்க. அங்கே அப்பங்கள் வைக்கப்படும். பின்னாடி பழசாயிடும். பழசானதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, மறுபடியும் புதுசாக கொண்டு வைப்பாங்க. தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளுகிறவர்கள், மனசாட்சியின்படி சுத்தமாக வாழ்கிறவங்க, இது இரண்டாம் தரமானவங்க. இவங்களுக்கு ஆசாரியர்கள் தேவையில்லை. தன்னைத்தானே பார்த்து தன்கிட்ட இருக்கிற குறைகளை சரிப்படுத்தி சீர்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் கோபப்படக்கூடாது, என் நாக்கு கட்டுப்பாடோடு வச்சுருக்கணும், என்னுடைய வழிகளை சுத்தமாக வச்சுக்கணும், நான் நீதியாக நடக்கணும், இந்த விஷயத்தில் தவறிட்டேன், இந்த விஷயத்தில் உண்மையாக இருப்பேன், இந்த விஷயத்தில் உண்மையாக இருப்பேன், இந்த விஷயத்தில் உண்மையாக இருப்பேன். தன்னை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு தாங்கா நீதியாக நடக்கிறவங்க. ஆனால் அவங்களோட நீதி நிற்கிறது இல்லை, அது பழசாயிடுது. நாக்கை அடக்கி நாடகம் பேசணும்னு நினைப்பாங்க, சூழ்நிலை வரும்போது தவறிடுவாங்க. அவங்க எடுத்த முடிவுகள்லாம் தீர்மானங்கள்லாம் நிற்காது, பழசாயிடும், காப்பாற்ற முடியலை. மறுபடியும் இன்னொரு தீர்மானம். காலையில் ஒரு எடுத்த தீர்மானம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லி சாயந்தரம் ஒரு தீர்மானம், சாயந்தரம் வச்ச தீர்மானம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லி காலையில் ஒரு தீர்மானம். இப்படி அப்பங்களை, பழசான அப்பங்களை எடுத்துகிட்டு போய் அவங்களே சாப்பிட்டுப்பாங்க, புதிய அப்பங்களை சுட்டு கொண்டு வந்து வைப்பாங்க.
இது பரிசுத்த ஸ்தலம், இது உண்மையான பரிசுத்தம் இல்லை. மகா பரிசுத்த ஸ்தலன்றது அதுக்கு மேலே. அங்கே தேவனும் நானும் தான், அங்கே யாருமே இல்லை. நான் எதுவுமே அவருக்கு கொடுக்கல, என்னையே பலியாக கொடுக்குறேன். என்னோடய ரத்தத்தை கொடுத்துட்டு அவரை நான் என்னுடைய இயலாமையை நான் ஒத்துக்கிட்டு நொறுங்கி போய் அவருக்கு முன்னாடி நிற்கிறேன். என்னை மாற்றிக்கொள்ள முடியலை, நான் மாற தெரியாதவன், எவ்வளோ மாற்றினாலும் மாற முடியாதவன். மாற்ற முயற்சி பண்ணின ஆசாரியன், ரெண்டாம் பக்கத்து இதில் இருக்கிற ஆசாரியன் என்னால் மாற முடியலன்னு காணும் பொழுது தான் முதலாம் பகுதிக்கு மகா பரிசு ஸ்தலத்துக்கு வருகிறான். தன்னை மாற்ற முடியும்னு நினச்சிட்டே இருக்கிற வரைக்கும் ரெண்டாம் பகுதியில் தான் இருக்கிறான். ரெண்டாம் தரமான கிறிஸ்தவன் தான். அவனை தேவனை அங்கீகரிக்கலை. முதலாம் தரமான நிலைமைக்கு வரணும்னா என்னால் முடியலை, மாற தெரியாது, ஏன்னா நான் மாற்ற முயற்சிக்க மாட்டேன். என்ன நீங்கள் மாற்றுங்க, நான் உங்களை அசட்டை பண்ணத்தான் செய்வேன், என் தேவைகளை தான் ஆராதிப்பேன். என்ன நீங்கள் மாற்றுங்க, என்ன தான் நான் ஆராதிக்கிறேன், என்ன நீங்கள் மாற்றுங்க. மனம் திரும்புதலை நீங்கள் கொடுங்க, நீங்கள் உண்டாக்குங்க. மனம் திரும்ப கூட எனக்கு தெரியாது. இந்த நொறுக்கப்பட்ட ஒரு மனுஷன்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறான். தேவன் அவனை ஆளுகிறாரு, தேவன் அவனைத்தான் நடத்துகிறாரு. தேவன் ஒரு மனுஷன் நடத்தும் பொழுதுதான் அது ஆசீர்வாதம். தேவனால் நடத்தப்படும் பொழுது தான் அது பரலோக ராஜ்யமாக முடியும். அவன் தங்க ரோட்டில் நடக்கிறான், ஜீவ கனிகளை புசிக்கிறான். வேதத்துக்கெல்லாம் அர்த்தம் எளிதாக விளங்குது. ஜீவ தண்ணீரை குடிக்கிறான். அவனுக்குள்ள நீதியும் பரிசுத்தமும் தானாகவே உண்டாகுது. சுயசுத்தம் அழிஞ்சு அவன் ஆசைகள்லாம் நொறுங்கி போய் தேவ சித்தத்தை மட்டும் செய்து நீதிமானாக தன்னோட வாழ்க்கையை முடிக்கிறான். இதுதாங்க ஆசீர்வாதம். அப்படிப்பட்டவனை தான் தேவன் உயர்த்துறாரு, மகிமைப்படுத்துகிறாரு. ஏதோ ஒரு வகையில் ஆபிரகாமை உயர்த்தினாரு, யோவானை கூட உயர்த்தினாரு. அவன் வேதத்துக்கு சுவிசேஷம் எழுதியிருக்கான். வெளிப்படுத்தின சுவிசேஷத்தை எழுதும்படி தரிசனங்களை கண்டான். பவுல் சிலுவையின் உபதேசத்தை சொல்லி கொடுத்தாரு. பேதுருவை அப்போஸ்தலன் ஆக்கினாரு. இப்படி பல வகையில் ஒவ்வொருத்தங்களையும் தேவன் ஆசீர்வதிச்சு தான் இருக்கிறாரு. தேவன் யாரை உயர்த்துறாரோ அவங்கள ஆசீர்வதிச்சிருக்கிறாரு.
இவங்கள் எல்லாருமே தங்களுக்குள்ள மாற்றத்தை அடைந்தவங்க. இவங்க தான் மெய்யான கிறிஸ்தவங்க. மற்றவங்க தேவனால் புறக்கணிக்கப்பட்டவங்க. நான் புறக்கணிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ ஆழமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு விவரித்து சொல்கிறேன். மீண்டும் ஒரு தருணம் வரும், சந்திப்போமா? வணக்கம்.